குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சோபகிருத வருடம் பங்குனி மாதம் 13ஆம் தேதி 26/3/2024 செவ்வாய்க்கிழமையாகின்ற 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துடலாம். கூடவே இன்றைய நாளுக்கு உண்டான ஜோதிட குறிப்பு, இன்றைய கிரக நிலைகள், மேலும் இன்றைய நாளுக்கு உண்டான பஞ்சாங்க நிலை என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். இன்றைய பஞ்சாங்க நிலை: இன்றைய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் மதியம் 1:33 வரை. இன்றைய திதி பிரதமை திதி மதியம் 2:55 வரை. இன்றைய கரணம் கௌளவகரணம் மதியம் 2:55 வரை. இன்றைய நித்திய நாமயோகம் துருவம் நாமயோகம் இரவு 10:17 வரை. இன்றைய சுப நேரங்கள் காலை 10:30 மணி முதல் 11 மணி வரை, மதியம் 12 மணி முதல் 1 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை, இரவு 7 மணி முதல் 8 மணி வரை, மேலும் 10 மணி முதல் 12 மணி வரை சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை: மேஷத்தில் புதன் குரு இணைவு. இன்னைக்கு குரு கூட புதன் வந்து சேரக்கூடிய ஒரு சூழல். புதன் பெயர்ச்சி இன்னைக்கு நடக்குதுங்க. மேஷத்தில் புதன் குரு இணைவு, ஆல்ரெடி பெயர்ச்சி ஆயிட்டார். கன்னி ராசியில் சந்திரன் கேது இணைவு. கும்ப ராசியில் செவ்வாய் சனி சுக்கிரன் இணைவு. மீன ராசியில் சூரியன் ராகு. இந்த கிரகங்கள் இணைவு வரக்கூடிய ஒரு சூழல்ல தான் இன்றைய நாளானது பிறக்குது. 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துடலாம். முதல்ல மேசராசி. மேசராசிக்கு இன்றைக்கு தாய் வழி உறவுகள் மூலமாக சின்ன சின்ன மனக்கசப்புகள், கருத்து வேறுபாடுகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. வேலையில சின்ன சின்ன அலைச்சல்கள் இருக்கும். ஆனால் புது தைரியம் தெம்பு பிறந்துருங்க இந்த காலகட்டம். புது தைரியம், எதுனாலும் பார்த்துக்கலாம், என்ன ஆயிடப்போகுது அப்படிங்கிற தைரியம். எதிர்ப்புகள் தேடி வருவாங்க, அதையெல்லாம் பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் துணிஞ்சு வேலை செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. எதிர்ப்புகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பும் உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னா, திட்டமிட்ட காரியங்கள் ஏதோ ஒரு வகையில் அலைச்சலை கொடுத்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். அந்த அலைச்சலெல்லாம் ஒன்றும் வராது. கடினமான முயற்சிகள் எடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதொரு முன்னேற்றம் அப்படிங்கிறது உண்டாகும். சில நேரங்களில் கையிருப்பு பணம் அப்படிங்கிறது இது வரைக்கும் சேர்த்து வச்சிருந்த பணத்தில் ஒரு பகுதி செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இன்றைய நாள் உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 1. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் உங்களுடைய முழு திறமையை அதில் வெளிப்படுத்தி நல்லதொரு லாபத்தை, நல்லதொரு வெற்றியை பெறக்கூடிய ஒரு அற்புதமான சூழல்ல இன்றைய நாள் உங்களுக்கு உண்டு.
மேலதிகாரிகள் மூலமாகவும் வயது மூத்த நபர்களின் மூலமாகவும் தேவையான உதவிகளும் தேவையான ஆதரவும் பூர்ணமாக கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. வண்டி வாகனத்தில் சற்று கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லுது. உடல் ஆரோக்கியத்தில் நிதானம் வேணும், கவனம் வேணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மீனாட்சி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 2. அடுத்ததாக கடகராசி. கடகராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, முழுக்க முழுக்க புதிய மாற்றங்களை பற்றிய சிந்தனை இந்த காலகட்டம் உருவாகும். கூட இருக்கிறவங்களாம் யார், அக்கம் பக்கத்தினர் யார், அவங்களோட சுயரூபம் என்ன, அவங்ககிட்ட எப்படி நடந்துக்கணும், எப்படி நம்ம அணுகி கொண்டு போகணும், ஏன் இவங்க இப்படியெல்லாம் நம்மகிட்ட பண்ணுறாங்க, நம்ம எப்படி அவங்ககிட்ட ரியாக்ட் பண்ணணும், எப்படி பேசணும் அப்படிங்கிற எல்லா விதமான விஷயங்களையும் இன்று நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். புதியதாக சில விஷயங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகிறது. தொழில் ரீதியாக சின்ன சின்ன மாற்றங்களையும் செய்ய வேண்டிய ஒரு சூழல் உண்டு. தொழிலில் சின்ன அலைச்சலையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஹனுமன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்க நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. சிம்மராசி. சிம்மராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னா, உங்களுடைய பேச்சிற்கு மதிப்பு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி மனசு விருப்பப்படும். ஆனால் சொன்ன வாக்கை காப்பாற்றணுங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அந்த வாக்கை சொன்ன சொன்ன சொல்படி நடந்து காட்டுவார் அப்படிங்கிற ஒரு பெயரை இன்றைய நாள் நீங்கள் பெறுவீர்கள். தனவரவு சற்று தாமதமாகும். குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன குழப்பங்கள் வந்து நீங்குவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. அது எதனால அப்படின்னா, சரியான புரிதல் இல்லாமல் சின்ன சின்ன வார்த்தைகளை அவசரப்பட்டு பேசுகிறதுனால, சரிங்களா? ஸோ அந்த விஷயம் மட்டும் இல்லாமல் இருந்தால் போதுமானது. செலவுகளை எந்த அளவு குறைக்கணுமோ அந்த அளவு குறைக்கிறதுக்குண்டான நடவடிக்கைகள் எடுக்க போறீங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்க நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. கன்னிராசி. கன்னிராசிக்கென்று நல்ல சூழல் இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நல்ல சூழல் இருக்கு. ஏன்னா பிரச்சனைகளை நம்மளே தேடி போய் உருவாக்கிடுவோம். அது தொழில் சார்ந்த விஷயங்களாகட்டும், உங்களை சார்ந்த விஷயங்களாகட்டும், நம்மளே தேடி போய் உருவாக்கிடுவோம். ஆனால் உருவான பிரச்சனைகளை மீண்டும் சமாளிக்கிறதுக்கு வல்லமை வேணும் இல்லையா, அந்த தினம் தைரியம் வேணும் இல்லையா? ஸோ அது வந்து உங்ககிட்ட இருக்குது. அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. ஏதாவது ஒரு தடை தாமதங்கள் என்ன வந்தாலும் இறுதியில் அது உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய அமைப்பில் உங்களுடைய நடவடிக்கை இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குனது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்த துளாராசி. துளாராசிக்கு கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைப்பதற்குண்டான ஒரு சூழல்களையும் சொல்கிறது. அவங்க கொஞ்சம் அவங்களுக்கு ஒர்க்லோடு கொஞ்சம் அதிகமாகிறதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. உங்களுக்கு தொழில் ரீதியாக சின்ன சின்ன அலைச்சல்களையும் செலவுகளையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழல். மாமியார் வழி தேவையற்ற மருத்துவ செலவுகளும் வர்றதுக்குண்டான ஒரு சூழலை சொல்கிறது. சற்று கவனமுடன் செயல்பட வேண்டிய நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்த விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னா, யாரெல்லாம் உதவி கிடைக்கும், இவங்கெல்லாம் நல்லவங்க, இவங்க மூலமாக உதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்கள அணுகணுமோ அவர்கள் சற்று நம்மளுக்கு எதிர்ப்பதமாக செயல்படுவதை உணரக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்று உங்களுக்கு உண்டாகிறது அப்படிங்கிறது தான் சொல்லணும். கூடவே இப்படி அந்த சூழ்நிலைகள்லாம் உருவாயிட்டு போகுது. உங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கும் இல்லையா, உங்களுக்குன்னு ஒரு வே ஆஃப் அப்ரோச் இருக்கும் இல்லையா, அதை ரொம்ப சரியாக பயன்படுத்தி இந்த எதிர்ப்புகளை ஈஸியாக ஜெயிச்சு கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இன்றைய நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்தது தனுர் ராசி. தனுர் ராசிக்கு மனசுக்கு பிடிச்ச விஷயத்தை தான் செய்ய போகிறோம் அப்படிங்கிறதுல கான்கிரீட்டாக இருக்க போகிறீங்க. அதே போல் வந்து தொழில் ரீதியாக இதுவரைக்கும் இருந்து வந்த தடை தாமதங்கள் படிப்படியாக, அதாவது முதல்ல பிரச்சனைகளை கொடுக்குது, பிரச்சனைகளை கொடுத்து அதுலேருந்து உங்களுக்கு நிவர்த்தி கிடைக்குது. அந்த பிரச்சனைகள் எதுக்கு அப்படின்னா என்னென்னவெல்லாம் நீங்கள் மிஸ்டேக் பண்ணுறீங்களோ அதெல்லாம் திருத்திக்கிறது. இப்போ அந்த பிரச்சனைகள்லேருந்து நிவர்த்தியும் கிடைக்குது, கண்டிப்பாக வெற்றியும் உண்டாகுது. மனசுக்கு பிடிச்ச மாதிரியான செயல்களை செய்கிறீங்க, அதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றமும் வெற்றியும் உண்டாகும். சில நேரங்களில் மன அழுத்தம் தொழில் ரீதியாக வந்து நீங்கி அதுக்கப்புறம் தான் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வேலை நடக்கும். ஃபஸ்ட்டு பிரச்சனை, ரெண்டாவது வெற்றி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருநீலம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்ததாக மகர ராசி. மகர ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, உறவுகள், தாய்வழி உறவுகள் மூலமாக சின்ன சின்ன கசப்புகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு உண்டு. ஸோ அதையெல்லாம் தாண்டி வந்துடுவீங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வாழ்க்கை துணையின் மீது, வாழ்க்கை துணை நீங்கள் சந்தேகப்படுவது போல சின்ன சின்ன நடவடிக்கைகளை செய்வாங்க. ஸோ அதுவும் பெரிய விஷயம் கிடையாது. அதுவும் நீங்கள் சமாளிக்கிறதுக்கு உண்டான வழிதான் சொல்லுதே தவிர அதுவும் உங்களை பாதிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் சொல்லலை. ஸோ அப்போது இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னா, பொது ஜன மத்தியில் உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்க போகுது, நல்ல பேர் புகழ் அந்தஸ்து கிடைக்க போகுது, உங்களுடைய காரிய வெற்றி அப்படிங்கிறது உண்டாக போகுது, தான தர்ம சிந்தனை அதிகரிக்க போகுது அப்படிங்கிறது சொல்லுது இன்றைக்கு நல்ல நாளே. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, கும்பராசி ஒரு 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 10 நாள் 15 நாட்களுக்கு எந்த விதமான புது முயற்சிகளும் புது மாற்றங்களும் செய்யாமல் இருக்கணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க.
ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா அது இன்றைய நாள் துவங்குது. அது என்ன பண்ணுதுன்னா உங்களுக்கு அதீத மன அழுத்தத்தை கொடுத்துடுது. குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத வாக்குவாதங்களை, பிரச்சனைகளை, சங்கடங்களை கொடுத்துடுது. அதன் மூலமாக புதுசாக அதை பண்ணுற அதை பண்ணுறேன்னு சொல்லி அதை இதுன்னு பண்ணி தேவையில்லாமல் சங்கடங்களை உருவாக்கிடுவீங்க. இன்றைக்கு எந்த விதமான புது மாற்றங்களும் செய்யாமல் நிதானமாக கடந்து செல்ல வேண்டிய ஒரு சூழல். தேவையில்லாத பிடிவாதத்தையும் தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளையும் குறைத்துக் கொள்வது நன்மை தரும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. மீனராசி. மீனராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, உங்களுடைய பேச்சு ரொம்ப கலைநயம் வாய்ந்த பேச்சாக இருக்கும். உங்களுடைய திறமைகள் உங்களுடைய பேச்சில் வெளிப்படும் அப்படின்னா கண்டிப்பாக அது வெளிப்படும், அதில் மாற்றம் இல்லை. மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை ரொம்ப சரியாக செய்யணும்னு நினச்சிட்டு அதை செய்தும் காட்டக்கூடிய ஒரு அற்புதமான நாள். தனவரவு உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் 6, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். இன்னைக்கு ஒரு ஜோதிட குறிப்பு பார்த்துருவோம். அந்த சனி பகவான் கூட ராகு சேர்ந்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்துட்டோம்னா, சனி பகவான் கூட ராகு சேர்ந்துட்டா ஒன்றும் தப்பெல்லாம் கிடையாதுங்க, தப்பெல்லாம் கிடையாது. ராகுவினுடைய காரகத்துவ தொழில்களை எடுத்து செய்யும்போது அவர்களை மிகப்பெரிய லெவலில் முன்னேற்றி விட்டுருது. முதல்ல சனி ராகு இணைவு இருந்தாவே சொந்த ஊரில் ஜீவனம் பண்ண முடியாது. வெளியூரில், வெளிமாநிலத்தை, வெளிநாட்டில் போய் தான் ஜீவனம் பண்ண முடியும். அது ஒரு விஷயத்தை அந்த சனி ராகு இணைவு அப்படிங்கிறது அடிக்கடி வலியுறுத்திட்டே இருக்குது. அதே போல் வந்து இவர்களுக்கு கால் சம்பந்தமான பிரச்சனைகள் அடிக்கடி வந்துட்டு போகிறத பார்க்க முடியும். காலில் வலி வேதனைகள் இருக்கிறத பார்க்க முடியும். ஸோ சனி ராகு இணைவு இருந்தாவே உடனே நெகட்டிவ்னெல்லாம் நினச்சிக்காதீங்க. வெளியில் போய் நல்லா சம்பாதிக்கலாம், தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படிங்கிறத நினச்சிக்கோங்க. அதே போல் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ்ஸு, அதே போல் பதப்படுத்தப்பட்ட உணவுகள், இது சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே சனி ராகு இணைவுக்கு சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். ஆனால் உள்ளூரில் தொழில் செய்யும்போது அப்படியே அவங்கள டவுன் பண்ணிடுது, வளர விடுறதில்லை அப்படிங்கிறதும் உண்மைதான். நாளைக்கு ஒரு அற்புதமான ஜோதிட குறிப்போடு நாளை சந்திக்கலாம். உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் உள்ள பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க்கை வளமுடன். திருச்சிற்றம்பலம்.